பொதுத்தமிழுக்கு அசல் தகுதி தேர்வு வினாத்தாள் பார்க்க போகிறோம். மொத்தமாக நூறு வினாக்கள் இருக்குது. இதில் ஐம்பது வினாக்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த ஐம்பது வினாக்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிற ஐம்பது வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதோ கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பால் ஊறும். பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து பால் ஊறும். அடுத்தது வான் கூட்டல் ஒளி வானொலி. வான் கூட்டல் ஒளி வந்து வானொலி. கல் கூட்டல் தீதி என்பது டேஸ் எனவும் சேரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல் கூட்டல் தீதி என்பது களம் கூட்டல் ஏரி என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. களம் கூட்டல் ஏரி என்பது களமேரி தான் சரியானது. பெயர் அறியா பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. பெயர் கூட்டல் அறியா. பெயர் அறியா என்பது எவ்வாறு பிரியும்னா பெயர் கூட்டல் அறியா. நீள் உழைப்பு பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. நீள் கூட்டல் உழைப்பு, நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. அடுத்தது பிரித்தெழுதுக பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடான் திணை எவ்வாறு பிரியும்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அல்லுக்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அல்லுக்கான பொருள் வந்து ஃபஸ்ட்டு இரவு. அல்லு என்பதன் பொருள் வந்து இரவு. அப்போ இதுக்கான எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. இரவுக்கு எதிர்ச்சொல் என்ன? பகல். அல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து பகல். அடுத்தது எதிர்ச்சொல் தான் ஐயம். ஐயம்னா பயம் வரும், தயக்கம் வரும். அதுக்கு எதிர்ச்சொல் வந்து தெளிவு. ஐயத்துக்கு எதிர்ச்சொல் வந்து தெளிவு. பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகத்திணை அல்லாததை கண்டறிக. இதில் அகத்திணை இல்லாத எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு அகத்திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு தெரியணும். அகத்திணை மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஏழு இருக்குது. என்னென்ன இருக்குன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இதில் அகத்திணை இல்லாத எதுன்னு கேட்டிருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம். இதில் காஞ்சின்னு இருக்கிறது தான் அகத்திணை கிடையாது. இதில் பொருந்தாது என்னன்னா காஞ்சி தான்.
தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிலை வில், தெவ் பகைமை, புல் பறவை, சேந்தன சேர்ந்தன. இதில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு தீவக அணி தெரிஞ்சிருந்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம். தீவக அணி அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இது கொடுத்துருப்பாங்க. தீவக அணியில் மொத்தம் எத்தனை வகைப்படும்னா பன்னெண்டு வகைப்படும். தீவக அணி மொத்தம் எத்தனை வகைப்படும்னா பன்னெண்டு வகைப்படும். அதில் ஃபஸ்ட்டு வந்து முதல் நிலை தீவகம், அதுக்கான ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் அப்படின்ற பாடலில் வந்து இதுக்கான பொருள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இல்லை சேந்தன அப்படின்றது என்னென்னா சிவந்தன. சேந்தன என்பதன் பொருள் வந்து சிவந்தன. சேந்தனா ஒரு நிறத்தை குறிக்கிறது, சேர்ந்தனா சேர்றது. இப்போ இதுதான் தவறான இணை. சிலைனா வில், தெவ்னா பகைமை, புல்னா பறவை. இது மூணுமே அந்த பாடலில் வந்து அதுக்கான பொருள் கொடுத்துருப்பாங்க. இல்லை தவறான இணை எதுனா சேந்தன சேர்ந்தன. அந்த பாடல் நமக்கு தெரிஞ்சிருந்தாலே இதுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருக்கலாம். பொருந்தா இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கொற்றவை கிணறு, திருமால் காட்டாறு, முருகன் சுனை நீர், இந்திரன் செங்கழு நீர். இதில் பொருந்தாது என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஐந்து இணை தெரிஞ்சிருந்தாலே இதுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுக்கான கடவுள் பேர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அதோட நீர் கொடுத்துருக்காங்க. நீர் வகை என்னன்னு நமக்கு தெரியணும், அதுக்கான கடவுள் பேர் என்னன்னு தெரியணும். கொற்றவை கிணறு, இது என்ன நிலம் வரும்னா பாலை நிலத்துக்கானது வரும். பாலை நிலத்துக்கான தெய்வம் வந்து கொற்றவை, நீர் வந்து கிணறு. அடுத்தது பாருங்க திருமால். திருமால் வந்து முல்லை நிலத்திற்கான கடவுள், முல்லை நிலத்திற்கான நீர் வந்து காட்டாறு. அடுத்தது முருகன் சுனை நீர்னு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி நிலம், குறிஞ்சி நிலத்திற்கான கடவுள் தான் முருகன். குறிஞ்சி நிலத்திற்கான நீர் வந்து சுனை நீர். அடுத்தது இந்திரன் செங்கழு நீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மருதம் வரும். மருதம் நிலத்திற்கான கடவுள் வந்து தான் இந்திரன். ஆனால் மருதம் நிலத்திற்கான நீர் வகை வந்து என்னன்னா பொய்கை நீர், பொய்கை நீர் அல்லது மனைக்கிணறு. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், செங்கழு நீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தவறான இணை எதுனா இந்திரன் செங்கழு நீர், இதுதான் பொருந்தாது. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விளம்புதல், கேட்டல், செப்புதல், மொழிதல். விளம்புதல், செப்புதல், மொழிதல், கேட்டல். இதில் மொதல் மூணுமே ஒரே இதுதான். விளம்புதல், செப்புதல், மொழிதல், இது மூணுமே சொல்வதை குறிக்குது.
கேட்டல் மட்டும் கேட்குறத குறிக்குது. இல்லை பொருந்தாது என்னென்னா கேட்டல் தான் பொருந்தாது. அடுத்ததும் பொருந்தா இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூறு புதரின் அடிப்பகுதி, இது சரியானது தான். தூறுனா புதரின் அடிப்பகுதி. வெங்களி காய்ந்த களி, வெங்களினா காய்ந்த களி. செம்மல் வாடிய பூ, செம்மல்னா வாடிய பூ, இதுவும் சரிதான். கொழுந்தாடை காய்ந்த கட்டை, இதில் பொருந்தாது என்னென்னா இதுதான் பொருந்தாது. கொழுந்தாடைனா காய்ந்த கட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறானது. கொழுந்தாடைனா என்ன வரும்னா மென்மையான புதிய இலை. கொழுந்தாடைனா மென்மையான புதிய இலைகள், இதுதான் சரியானதாக வரும். இதில் பொருந்தாது என்னன்னா இதுதான். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஏரி, குளம், குணம், ஆறு. இதில் பொருந்தாது என்னன்னு கேட்டிருக்காங்க. பார்த்தாலே நமக்கு தெரியுது குணம் தான் பொருந்தாது. ஏரி, குளம், ஆறு இது மூணுமே நீர்நிலையை குறிக்குது. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. இதில் எது பொருந்தாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு சூம்பல்னா என்னன்னு தெரியணும். சூம்பல்னா சுருங்கிய. அடுத்தது சொத்தைனா என்னன்னா சிதைந்த. சொத்தைனா சிதைந்த. அழுகல்னா அழுகிய. இதுக்கான பொருள் தெரிஞ்சாலே நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். கடலைனா வேர்க்கடலை, அது ஒரு கொட்டை வகையை குறிக்கிறது. கடலைனா ஒரு வகை கொட்டை. இதில் பார்த்தாலே நமக்கு தெரியுது இப்போ பொருந்தாது என்னன்னா கடலை தான். சூம்பல்னா சுருங்கிய, சொத்தைனா சிதைந்த, அழுகல்னா அழுகிய. இது மூணுமே சிதைந்த நிலையை பற்றி குறிக்குது. வலுவற்ற தொடரை கண்டறிக. வலுவற்ற தொடர் தான் கேட்டிருக்காங்க. இப்போ சரியானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. செழியன் வந்தான், செழியன் வந்தது, செழியன் வந்தால், செழியன் வந்துட்டான். செழியன் வந்தால், செழியன்றது வந்து ஆண் பாலை குறிக்குது. இதில் வந்தால்னு கொடுத்துருக்காங்க, இது வராது. செழியன் வந்தது, இது வராது. செழியன் வந்துட்டான், இது வராது. இதில் வலுவற்ற தொடர் எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. செழியன் வந்தான், இதுதான் சரியானது. மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. சோறுனா உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு.
இதில் சரியானது வந்து நாலு ஒன்று ரெண்டு மூணு. ஆப்ஷன் வந்து சி நாலு ஒன்று ரெண்டு மூணு. மரபு பிழை இல்லாத தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. மரபு பிழை இல்லாத தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. கோழி கூவும், சேவல் கொக்கரிக்கும், நாய் கத்தும், காகம் கரையும். இதில் மரபு பிழை இல்லாத தொடர் எதுனா காகம் கரையும். இதுதான் சரியானது. கோழி வந்து கூவாது, கோழி வந்து கொக்கரிக்கும். சேவல் வந்து கொக்கரிக்காது, சேவல் தான் கூவும். இதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. நாய் வந்து கத்தாது, குரைக்கும். காகம் கரையும். இதுதான் சரியானது. சந்திப்பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன. அழகிய கலைகளை பற்றி அறிந்தோம். மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்களை செய்கின்றனர். பாய் என்பது படுக்க பயன்படுவது. இதில் சந்திப்பிழையற்ற தொடர் எதுனா மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்யப்படுகின்றன. இல்லை சரியாக கொடுத்துருக்காங்க. இக்கு இங்கே வந்திருக்கு. கைவினைப் பொருட்கள் இது கரெக்டாக வந்திருக்கு. இல்லை தவறாக என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன. இல்லை குதிரைக்கு பக்கத்தில் இச்சு வரணும், இது கொடுக்கல. அடுத்தது அழகிய கலைகளை பற்றி அறிந்தோம். இதில் கலைகளை பற்றி இப்போ வரணும், இதில் கொடுக்கல. பாய் என்பது படுக்க பயன்படுவது. பாய் என்பது படுக்க இப்போ வரணும், பயன்படுவது. இதில் சரியானது என்னென்னா சி தான் சரியானது. பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். இதில் அக்கிரமம் என்பது வந்து பிறமொழி சொல். குழந்தைக்கு கந்தஸ்ரீ சுற்றி போடு. இது இதில் வந்து பிறமொழி சொல் வந்து இதுதான். ஆகாசத்தில் பட்சி பறந்தன. இல்லை ஆகாசம் அப்படின்னு வராது, வானம். பட்சினா பறவைகள். வானத்தில் பறவைகள் பறந்தன, இதுதான் சரியானதாக வரும். ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். இதில் பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இல்லை சரியானது வந்து டி தான் சரியானது. ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன், இதுதான் சரியானது. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கூறுக. அந்த காட்சியை பார். இல்லை ஏ தான் சரியானது. அந்த இக்கு வரணும், காட்சியை இப்பு வரணும், காட்சியை பார், இதுதான் சரியானது. அடுத்தது சந்தி பிழையற்ற தொடர் தான் கேட்டிருக்காங்க. மெட்டுக்கு பாட்டு பாடு. மெட்டுக்கு பாட்டு பாடு. இல்லை மெட்டுக்கு இப்பு வரணும், பாட்டு பாடு, இங்கே ஒரு இப்பு வரணும். இல்லை ஏ வந்து தவறானது தான். அடுத்தது பிஏ பாருங்கள். மெட்டுக்கு இப்பு வந்திருக்கு, பாட்டுக்கு இப்பு பாடு. இதில் சரியானது என்னென்னா பி தான் சரியானது. மெட்டுக்கு பாட்டு பாடு, இதான் சரியானது.
பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். இதில் காலிங் பெல் அப்படின்றது வந்து பிறமொழி சொல். காலிங் பெல்லுக்கு வந்து தமிழ் சொல் என்னென்னா அழைப்பு மணி. இது வந்து தவறான தொடர் தான். மாதவன் ஷாப்பிங் சென்றான். இதில் ஷாப்பிங்கிறது வந்து பிறமொழி சொல், இதுவும் வராது. கமலா மில்க் குடித்தாள். மில்க்குன்றது வராது, பால் தான் வரணும். இதுவும் தவறானது தான். மாலையில் விளையாடு. இதில் பிறமொழி கலக்காத சொல் எதுனா மாலையில் விளையாடு, இதுதான் சரியானது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. பயண படகுகள், பயண படகுகள் ஃபெரிஸ். கடற்பயணம் வயேஜ். கலப்படம் அடல்டரேஷன். பண்டம் கமாடிட்டி. இல்லை ஆப்ஷன் வந்து ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஏ தான் சரியானது. பயண படகுகள் ஃபெரிஸ், கடற்பயணம் வயேஜ், கலப்படம் அடல்டரேஷன், பண்டம் கமாடிட்டி. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். வெறி கமல் கழனியுள் உளுநர் வெள்ளமே. இவ்வடிகள் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பொருள் தெரியணும். வெறி என்பதன் பொருள் வந்து வெறி என்பதன் பொருள் வந்து மனம். கமல்னா கமலும், கழனினா வயல், உளுநர்னா உழவர். வெறி கமல் கழனியுள் உளுநர் வெள்ளமே. இதுக்கான பொருள் என்னன்னா மனம் கமலும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர். இதுதான் சரியானது. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கூரை, கூரை. இந்த கூரைனா என்ன வரும்னா வீட்டின் கூரை வரணும். இந்த கூரைனா புடவை. இது சரியாக பார்த்துக்கோங்க. கூரைனா வீட்டின் கூரை, இந்த கூரைனா புடவை. மதி என்பதன் தவறான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதி என்பதன் தவறான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு மதினா என்னன்னு தெரியணும். மதி என்பதன் பொருள் வந்து நிலவு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ தவறான பொருள் பாருங்கள். நிலவுக்கு எதிர் வந்து சூரியன். பகலவன்னா சூரியன் அர்த்தம். பகலவன் என்பதன் பொருள் வந்து சூரியன். இப்போ பொருந்தாது வந்து பகலவன் தான் பொருந்தாது. மதி என்பதன் பொருள் வந்து அறிவு, ஞானம், நிலவு. இல்லை பொருந்தாது வந்து பகலவன். வேளம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேளம் என்பதன் பொருள் நமக்கு தெரியணும். வேளம்னா யானை அப்படின்னு நமக்கு தெரியும். வேளம்னா பெண் யானை, பிடி, களிறு, இது மூணுமே பொருள்படும். இதில் தவறான பொருள் வந்து சிங்கம் இதுதான் தவறானது.
வேர் சொல்லை தேர்வு செய்க. ஓடினான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும் இந்த ஓடினான் அப்படின்ற வார்த்தை வந்து எதுலேருந்து உருவாயிருக்கு அப்படின்னு பாருங்க. ரெண்டாவது வந்து வேர்ச்சொல் எப்பயுமே ஒரு கட்டளை பொருளாக வரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து செய், படி, ஓடு, நில் இது மாதிரிலாம் வரும். இல்லை ஓடினான் அப்படின்றது வந்து என்னன்னு பாருங்க. ஓடு, ஓடுன்றது வந்து ஒரு கட்டளை பொருளாக இருக்குது. ஓடினான் என்பதற்கான வேர்ச்சொல் வந்து ஓடு. அதே மாதிரி தான் அடுத்தது பாருங்க, சொன்னார். சொன்னாருக்கான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இந்த சொல் வந்து எதுலேருந்து வந்திருக்குன்னு பாருங்க. சொல், இதுதான் சரியானது. சொல்லுன்றது வந்து ஒரு கட்டளை பொருளாக வரும். சொல், செய் இது மாதிரி வரதெல்லாம் ஒரு கட்டளை பொருளாக வரும். சொன்னார் அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் வந்து சொல். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காணுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடு. இதுவரையும் பார்த்தது எல்லாமே வேர்ச்சொல் தான் கேட்டிருந்தாங்க. இதில் வேர்ச்சொல் கொடுத்து தொழிற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் ஈஸியானது. தொழிற்பெயர் கேட்டாங்கன்னா விகுதி வந்து தல் வரும், இல்லைன்னா அல் வரும். விகுதி வந்து தல் அல் வரும். இப்போ கொடுன்னு கொடுத்துருக்காங்க, கொடுத்தல் தான் சரியானது. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வினைமுற்று வந்து தருகின்றனர். இதுக்கான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க, தருகின்றனர். இதுக்கான வேர்ச்சொல் வந்து தா, டி தான் சரியானது. அகர வரிசையில் எழுதுக. இது ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டில் இருக்கிறது மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஒழுக்கம். இதில் உயிர் எழுத்துக்களை வரிசைப்படி பாருங்க. அன்பு இதுதான் ஃபஸ்ட்டு வரணும். அடுத்தது இரக்கம், இது ரெண்டாவது. அடுத்தது ஐ வரும், ஐந்து மூணாவது. ஒழுக்கம் வந்து நாலாவது. ஓசை வந்து அஞ்சாவது. ஃபஸ்ட்டு என்ன வரும்னு பாருங்கள். அன்பு, இரக்கம். அன்பு இரக்கம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஏலையும் இருக்குது, பிலையும் இருக்குது. அடுத்தது ஐந்து, ஏழை வந்து வரல, ஓசை வந்திருக்கு. அன்பு இரக்கம் ஐந்து வந்திருக்கு. இப்போ சரியானது வந்து பி தான் சரியானது. ஃபஸ்ட்டு வந்து அன்பு, ரெண்டாவது வந்து இரக்கம், மூணாவது வந்து ஐந்து, நாலாவது வந்து ஒழுக்கம் கரெக்டாக வந்திருக்கு. அஞ்சாவது வந்து ஓசை. அதே மாதிரி தான் அடுத்ததையும் பாருங்கள். ஊக்கம், ஈதல், இரக்கம், எளிமை, ஆடு. இல்லை வரிசைப்படி எழுதுங்க. இல்லை ஆ தான் ஃபஸ்ட்டு, ஆடு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இரக்கம், மூணாவது ஈதல், நாலாவது ஊக்கம், அஞ்சாவது தான் எளிமை.
ஃபஸ்ட்டு ஆடு, ரெண்டாவது இரக்கம், ஆடு இரக்கம், அடுத்தது ஈதல், ஆடு இரக்கம் ஈதல், நாலாவது ஊக்கம். இதில் எளிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், ஆடு இரக்கம் ஈதல், அடுத்தது ஊக்கம், இது சரியாக வருது. லாஸ்ட்டு வந்து எளிமை. இல்லை சரியான வரிசை வந்து டி தான். அடுத்தது அகர வரிசை கொடுத்துருக்காங்க. கற்றல், காணுதல், கிளி, கீசு, கொம்பு. கற்றல் வந்து ஃபஸ்ட்டு வரணும், கா வரிசை. அடுத்தது கா, காணுதல், அடுத்தது கீ, கிளி, அடுத்தது கீ, கீசு, அடுத்தது கோ, கொம்பு. இது வரிசையாகவே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ, ஏ தான் சரியானது. அடுத்தது பாருங்க, மக்கள், அலுவலர், மாந்தர், மொழி. இதில் ஃபஸ்ட்டு வந்து உயிர் எழுத்துக்கள் தான் எடுத்துக்கணும். அதாவது ஆளிருந்து அவ் வரையும் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், அலுவலர் இதான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அடுத்தது மக்கள், மா வரிசை. அடுத்தது மாக்கு அப்புறம் மா இருக்குது, மாந்தர் மூணாவது. அடுத்தது மொழி, மோ. ஃபஸ்ட்டு என்ன வரணும்னா அலுவலர், ரெண்டாவது மக்கள், பி தான் சரியானது, அலுவலர், அடுத்தது மக்கள், மூணாவது வந்து மாந்தர், நாலாவது மொழி. ஆப்ஷன் வந்து பி. அடுத்தது அன்பு, ஊக்கம், ஏது, ஔவை, ஆடு. இல்லை ஆ தான் ஃபஸ்ட்டு, அன்பு, அடுத்தது ஆ, ஆடு ரெண்டாவது. அடுத்தது என்ன வரும்னா ஊக்கம், இது மூணாவது. நாலாவது வந்து ஏது, ஏ, கடைசியாக வந்து ஔ, ஔவை. ஃபஸ்ட்டு ரெண்டு என்ன வரும்னா அன்பு, ஆடு, ஊக்கம். அன்பு, ஆடு, ஊக்கம் எங்கே வருதுன்னு பாருங்கள். சி தான் சரியானது. அன்பு, ஆடு, ஊக்கம், ஏது, ஔவை. அதே மாதிரியே அடுத்தது பாருங்க, வாக்கு, வம்பு, விசை, வீழ்ச்சி. இதில் வம்பு தான் ஃபஸ்ட்டு, வா, அடுத்தது வா, வாக்கு, அடுத்தது வி, விசை, அடுத்தது வி, வீழ்ச்சி. ஃபஸ்ட்டு ரெண்டு என்ன வரணும்னா வம்பு, வாக்கு, விசை, வம்பு, வாக்கு, விசை, வீழ்ச்சி. பி தான் சரியானது.
அடுத்தது பாருங்க, துன்பம், தூண், தேன், தாண்டுதல். இதில் எது ஃபஸ்ட்டு வரும்னு பாருங்க. தா, இதுதான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது தாக்கு அப்புறம் தூ, துன்பம். அடுத்தது தூ, தூண். அடுத்தது தே, தேன். இப்போ மொதல் ரெண்டு என்ன வருதுன்னு பாருங்க. தாண்டுதல், துன்பம், தூண். தாண்டுதல், துன்பம், தூண், தேன். இல்லை சரியானது வந்து சி தான். சொற்களை முறைப்படுத்தி சொற்தொடராக்குக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். இல்லை சரியான சொல்லை வந்து முறைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். மீனை பிடித்தார் மிகப்பெரிய சாண்டியாகோ. சாண்டியாகோ பிடித்தார் மீனை மிகப்பெரிய. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். இதில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியானது வந்து சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இதுதான் சரியான வாக்கியம். அடுத்ததும் அதே தான். புகழ்பெற்ற சான்றோர்கள் உழைத்து உள்ளனர் பிறருக்காக. இந்த வாக்கியம் வந்து முடிவு பெறல பாருங்க. புகழ்பெற்ற சான்றோர்கள் உழைத்து உள்ளனர், எக்ஸ்ட்ரா வந்து பிறருக்காக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு தான். பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர். சரியானது வந்து பி தான். பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர். இதுதான் சரியானது. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுவது. போக மாட்டேன் என மறுத்து கூறுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. மறைவிடை. விடை வகையை கண்டறிக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. அதாவது என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற கேள்விக்கு வந்து வராமல் இருப்பேனா அப்படின்றது வந்து எதிர்த்து வந்து கேட்கறது. வராமல் இருப்பேனா எதிர்த்து வந்து கேட்கறனால வினா எதிர் வினாதல். சீதான் சரியானது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இல்லை சரியான வினா என்னன்னு கேட்டிருக்காங்க. தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? மொழி ஞாயிறு என்றால் என்ன? இது வராது. தேவநேய பாவாணர் ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இதுவும் இதுக்கான வினா கிடையாது. தேவநேய பாவாணர் யார்? இதுவும் கிடையாது. இதுக்கான சரியான வினா என்னன்னா தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இதுதான் இந்த வினாக்கான பதில்.
விடைக்கேற்ற வினா அமைக்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். இதுக்கான வினா என்னன்னு கேட்டிருக்காங்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் எங்கு வாழ்ந்தனர்? தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர்? தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனியாக வாழ்ந்தார்களா? தொடக்க காலத்தில் குழுவாக மனிதர்கள் வாழ்ந்தார்களா? இதுக்கான சரியான வினா எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான வினா என்னன்னா, தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர்? இதுக்கான பதில் வந்து தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். இதுதான் சரியானது. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பணிந்து, பணித்து, பணிந்து, பணித்து. பணிந்து அப்படின்னா என்னென்னா தலை வணங்குதல், கீழ்ப்படிதல், இதெல்லாம் வரும். பணித்து அப்படின்னா வேலை, கடமை, செயல்முறை, ஆலோசனை, அறிவுரை, இதெல்லாம் வரும். இல்லை சரியானது என்னன்னு பாருங்க. இறைவனை பணித்தால் பெற்றோர் பணிந்தனர், இது வந்து வராது. இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். இல்லை பி தான் சரியானது. இறைவனை பணிந்து செல்ல வேண்டும், அதாவது இறைவனை தலைவணங்கி செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர், அறிவுரை கூறினர். இதில் பி தான் சரியானது. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாறு, மாற்றி. இல்லை சரியான தொடர் எது அப்படின்னு பாருங்க. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். இல்லை ஏவே சரியானதா? மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார், இது சரிதான். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து முக்கியமானது தான். உள்ளங்கை நெல்லிக்கனி போல, இதுக்கான உவமை கூறும் பொருள் என்னன்னா வெளிப்படைத்தன்மை. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இதுக்கான உவமை கூறும் பொருள் கேட்டிருக்காங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, எதிர்பாராத நிகழ்வு. இதோட ஐம்பது வினாக்கள் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும்.